அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரன், நீலமேக சுவாமி அனுதரன், ஓம் தீபிகா தேவி அருளாசிரன். எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான ஒரு நினைத்திருத்து கொண்டு இந்த காணொலி காண்கின்ற அனைவருக்கும் கோடான ஒரு நன்றி. காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் இறைவனோட அருள் நிச்சயம் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். பிரார்த்தனை, கூட்டு பிரார்த்தனை வெற்றியடையும். உங்கள் மிதுன ராசிக்கு மிருகசீத்திரம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரம் ஒரு சிறப்பான நட்சத்திரத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் 1, 2, 3, 4, புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள், 4 வந்து அதுக்கு போடுது. அதனால் 1, 2, 3 புனர்பூசம். புதனோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பதில் சிறந்து விளங்குவீர்கள். உங்களுக்கு இயற்கையிலே வந்து அறிவை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு புதனோட ஆதிக்கம்னாலே உங்களுக்கு அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு உயர்வான ஒரு அமைப்பு உங்களுக்கு வந்து செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னா, உங்கள் ராசிக்கு வந்து 2ல் சுக்கிரன், மாத முற்பாதியில் 3ல் சூரியன் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத உதவிகள்லாம் வந்து கிடைக்கிறதுக்கு ஏற்ற மிகுந்த பலன்களை பெறுவீர்கள். இதுக்கு முன்னாடி சரியில்லாமல் இருந்தது, ஆனால் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரீ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எடுக்கும் மூச்சில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். இதே போன மாதம் அந்தளவுக்கு சரியில்லை, அதுக்கு முதல் மாதம் சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இனிமேல் கொஞ்சம் நல்லா இருக்குது. இதுக்கு முன்னாடி உள்ள சூழ்நிலை இப்போ இனிமேல் தான் ஆரம்பிக்க. நான் வந்து அடுத்தவங்க மாதிரி நீங்கள் ஒரே நாளில் கோடீஸ்வரங்க, நீங்கள் கதவை திறங்க, அதை திறங்க, இதை திறந்து வைங்க, நீங்கள் அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, உண்மையை சொல்லுவேன். அதனால தான் அது நமக்கு அதுதான் எல்லாம் இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். அதனால் நீங்கள் அப்படியே எதுக்காக அது மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. மக்களுக்கு நல்ல முடிஞ்சால் நல்ல செய்யுங்க, தெரியலையா விட்டு போங்க. போய் அவங்கள ஆசையை மூட்டி விட்டு அவங்கெல்லாம் பாவம் ஆன்னு பார்த்தா உள்ளார ஒன்றுமே இருக்காது, ஜீரோ பாவம். அதெல்லாம் இது அதை செய்யாதீங்க, நல்லா செய்யுங்க. அதனால் மிதுன ராசி அன்பர்களுக்கு இதுக்கு முன்னாடி சூழ்நிலை சரியில்லை, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. இனிமேல் வந்து உங்கள் காரியத்தை சாதிக்கிறதுக்கு எல்லா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஏற்கனவே நோய் பட்டிருந்தால் கூட இப்போ கூட நல்லா ஆரம்பிக்கும். உற்றாருடன் ஆதரவாக நடந்து கொள்வார்கள். பணம் கொடுக்கல் வாங்கல்ல வந்து கொஞ்சம் சற்று கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. முடிஞ்சால் செய்யுங்க, இல்லையா வேணான்ட்டு விட்டு ஒதுங்க. ஏன் தேவையில்லாமல்? அதாவது முகப்பொல்லா போகிறது பணத்தினால தான் வருது. பணம் மட்டும் வரவு செலவு இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த எந்த பிரச்சனையும் வேலை கிடையாது. ஒரு ரொம்ப அதை அனுபவ ரீதியாக உங்களுக்கு தெரியும்.
பொருளை பணம் ஒரு பிசாசு மாதிரி, அரக்கன். அதனால் பணத்தை வந்து மதிக்க வேண்டியதுதான், மகாலட்சுமி தான். ஆனால் தேவையான இடத்தில் மட்டும் நிம்மதியாக இருக்க கற்றுங்க. பணம் உங்களுக்கு நீங்கள் கேட்காமே அள்ளி கொடுப்பார் இறைவன். அதனால் கேட்கணும்னு அவசியமே இல்லை. உங்கள் தேவையில இருந்து அள்ளி கொடுப்பார் உங்கள் இறைவன். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு இங்கே பக்கத்தில் உள்ள கோயில்கள்லாம் போங்க, எண்ணெய் போடுங்க, பூ வாங்கி கொடுங்க, இது மாதிரி செய்யுங்க. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்யுங்க, இதெல்லாம் நல்லது. சும்மா ரோட்டில் அடுத்தவங்களுக்கு போயிட்டு நம்ம உதவி செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம ஆபத்தில் மாட்டிக்க வேணாம், தேவையில்லை நமக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயரதிகாரிகளை பாராட்டுதல் தான் கிடைக்கும், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இடமாற்றங்கள் தேவைன்னா ஏற்படும். தொழில் வியாபாரத்தை எதிர்பார்த்த வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு முன்னாடி விட இப்போ சூழ்நிலைகள் மாறிட்டுருக்கு, நல்லது நடக்கும், கவலைப்படாதீங்க. வேலையாட்களை அனுசரித்து செல்வதன் மூலம் ஒரு அனுகூலமான பலன்களை அடைய முடியும். மணமாகாத மணமகன் மணமகளுக்கெல்லாம் இனிமேல் திருமணம் ஜாதகம்லாம் கொடுங்க. அனைத்து சுப நிகழ்ச்சியும் கலந்து கொள்ளுங்க. கர்ப்பம் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பாக்கியம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் எல்லாம் இனிமேல் தான் உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவு நல்லா இருக்குது. இன்னும் சொல்ல போனால் அவனர்களாலே அவன் தான் வணங்கி இப்போது உங்கள்கிட்ட இறைவன்ட்டார். நீங்கள் மகா கணபதியை வணங்குங்க. இது ஒரு சிறப்பான மாதம். இந்த செப்டம்பர் மாதத்தில் மகா கணபதி வணங்குங்க, உங்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். மேலும் உங்களுக்கு வந்து துர்க்கை அம்மன் வழிபாடு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் விளக்கு போடுங்க, கோயிலில் விளக்கு போடுங்க, துர்க்கை அம்மன் விளக்கு போடுங்க. பொறுமையை கையாளுங்க, அதிகமாக பேச வேணாம். பேசிக்கிட்டு நமக்கு தான் தெரியும்னு நினைக்காதீங்க. எல்லாம் இறைவன் பார்த்துங்கன்னு அவன் மேலே பாரத்தை போட்டு செயல்படுத்துங்க. இந்த மாதம் உங்களுக்கு அருமையாக இருக்குது. பொறுமையை கையாளுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். உங்களில் ஒருவன் நான், திருநாவுக்கரசர். காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.